எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்காளா
ஏ சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
வந்தா என்ன, பெரிய வீடா வந்தா என்ன, தம்பிடிக்கு பிரயோஜனம் உண்டா? சாக போற காலத்துல இந்த மாதிரி பாட்டு போட்டிருக்கிய நீ. இப்படி படி: வீடு வரை உறவு, வீதி வரை புருஷன், காடு வரை கண்ணே, கடைசி வரை யாரான அப்படி போடு உண்ட. சாக போற காலத்துல பாட்டை பாத்தியா? வீடு வரை உறவு அந்த மாதிரி பாட்டை போடு. சின்ன வீடு வேணாம், பெரிய வீடு வேணாம், நீ எந்த வீடு பார்த்தாலும் யாருக்கும் வேண்டாம்.
ஏலே சேட்டமுத்து மானங்கட்ட பையில, அட கிருவக்கார பையில, இந்த வயசுல இந்த பாட்டுக்கு இப்படி ஆடுறியே, நீ இந்த பாட்டுக்கு ஆடாத. வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இந்த சேட்டமுத்து முள்ள மாதிரி பையன் அப்படி நல்லா படிக்க சொல்ல என்ன நீ? ஆ? மானங்கட்ட பையன். என்னோட அழகுக்கும் அறிவுக்கும் என் திறமைக்கும் நான் எப்படி வேணா டான்ஸ் பண்ணுவோம்ல. உன் மோரை கண்ணாடியில பத்திரிக்கையில சேட்டமுத்துல குரங்கு பையன்.
பிறந்தாலும் நாலு பேர் தேடி வந்துப்பாங்க. நான் ஆம்பளையா பிறந்து அடி எறிஞ்சு விளங்காத பயிலுடா, விளங்காத போக்கலாம் மாதிரி. காடு அறவைக்காடு அறவைக்காடு பயல, உன் மோர கட்டையில எலி போட்டுருக்க நீ அறவைக்காடு. அட வெங்கா பயல எரிச்சு பண்ணிக்காம பாரு. இல்ல வந்த உடனே வாயை போட கீழே இருக்குல்ல, இல்ல உங்க வாயில தான் வாசு தெரியலையா முண்டா பயல. Zero zero seven paper ready. நண்பர்களே, என் செல்லை வந்து பன்னெண்டு மணிக்கு ஆன் பண்ணுவேன். தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு நாற்பத்தி ஆறு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க பன்னெண்டு மணிக்கு. ஆ நண்பர்களே, இதான் கரலாக்கட்டை. எப்படி இருக்கு ஜம்முன்னு உருண்டு திரண்டு. இதான் கரலாக்கட்டை. ஜம்முன்னு இருக்கலாம். புதுசு புதுசா வாரானுவோம், வந்தா சும்மா கடக்க முடக்கானுவோம், வா வாய வாய பழக்கானுவோம். அட விளங்காத பயல, எங்கிட்ட மோதாதே கத கழுத பயல. நான் கரலாக்கட்டையை கூட வீடியோ போட்டுருக்கேன். இவன் என்னத்தை கொண்டு காட்டுக்கான் இந்த இளவரத்தவன் இளவரத்த பயலா ஒரு இடத்த அடைஞ்சுக்கல ஈடுபட்டா போகலாம். நண்பர்களே, நாட்டுக்கோழியில லெக் பீஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை இப்படி எடுத்து என்ன ருசி, என்ன ருசி, நாட்டுக்கோழி காலு நல்லா இருக்குப்பா.
ஆடை இல்லாத மேனி அவன் பேரன் நாளில் ஞா.
பார்க்கும்போது அச்சு அசலு கூட்டி விடுற மாமா பையன் மாதிரியே இருக்குல்ல. அதுக்கேத்த முஞ்சி உனக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது. அட விளங்காத பயல. சேட்டை முத்து அறுபத்தஞ்சு நாற்பத்தி ஆறு ஒரே பொம்பளை போட்டு போல கொண்டு ஓட்டுறேன், ஓட்டி பயில்வேன். பிறந்தாலும் நாலு பேர் தேடி வந்துப்பாங்க. நான் ஆம்பளையா பிறந்து அடி எறிஞ்சு விளங்காத பயிலுடா, விளங்காத போக்கலாம் மாதிரி.
ஆ நண்பர்களே, பக்கத்துல இருந்து ஒரு சேவல் ஒண்ணு பறந்து வந்துச்சு பாத்துங்க. நல்லா ரேப் பண்ணிட்டேன் சலசலக்குன்னு ஜம்முன்னு. உலகத்திலேயே சேவலை ரேப் பண்ண முதல் ஆளு நானா தான் இருப்பேன். சலக்கு சலக்குன்னு ஜம்முன்னு பண்ணியாச்சு நண்பர்களே. செத்து.
கிறுக்கனை பார்த்திருக்கேன், செங்கிருக்கனை பார்த்திருக்கேன், கழுத வாயனை பார்த்திருக்கேன், அடுப்பு வாயனை பார்த்திருக்கேன், டவுசர் வாய வாயனை பார்த்திருக்கேன். நீ என்ன எழுதுறாங்க உண்டா பையனை? செஞ்சிரும் செஞ்சு விட்டு வாயை பொழந்துக்கிட்டே போறாங்க விளங்காத பையன். சவுதி டூ பேப்பர் விளங்காத பையனை வாயை பொழந்துருக்கேன்.
முத்து மாங்கா மண்டையா, மாங்கா மண்டையா, தேங்காய் மண்டையா, அந்த கண்டார ஓலையை கொண்டு என் கூட எட்டு பண்ணிருக்கீங்க? அந்த ஓலை அலங்காரிக்க, இந்த ஓலை அலங்காரி சும்மா கிடக்க முடியாது. வயசான காலத்துல கிடந்துக்கு தொடக்கு தொடக்கணும் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அட மூதையை முண்டை ஒரு இடத்துல அந்த கடை.
உனக்கு இந்த பூனைக்குட்டி வேணுமா? வேணும்னா கமாண்டில் வந்து சொல்லு, தரேன்.
மூலி அலங்காரி மூதேவி முண்டை, அட முண்டை முண்டை சாக்கெட்டுக்குள்ள பூனையை வச்சுக்கிட்டு வேணுமான்னு காக்கா வாலியை இப்ப கீழே வச்சிருக்காக்க வேண்டியது இது வேணுமான்ட்டு அதை கொண்டு ஏட்டு பண்ணி போட்டு திருச்சி பேப்பர். அட விளங்காத பையல ஏழை ஏழை இந்த கேடு கட்ட வேலை பாக்கா ஏற்பட்ட உண்டா பயல அங்க வாயை பிறந்துக்கிட்டே வாரியே இருக்குல்ல, வாயை பறந்துக்கிட்டு உன் வாயை புழக்கன்னா உன் வாய் தெரியாத முட்டா பயல துரு பிடிச்ச கட்டில் ஏட்டு பண்ணி போட்டுக்கான் பாரு இது மாதிரி. அட முட்டா பைய மூயை முண்டை வாடா துரு பிடிச்ச கட்டு.